Indian food after 10 to 12 days. Indian food. அமிர்தம். மக்களே, சுவிட்சர்லாந்து லூசர்ல ஷெஃப் சிவகுமார் நான் சொன்னேன்ல தோசா ஹவுஸ், அவரோட இன்னர் restaurant Kanchi. Indian food Amirtham. There's a buffet laid out. அதுக்கப்புறம் அலாகாட் இருக்கு. வாங்க, let's see the food. It's so exciting. Indian food after 10 to 12 days. Roti, sabji, dal, biryani, kofta, channa, everything. Chef Sivakumar, hello. இங்க திருப்பியும் அந்த தோசா ஹவுஸ்ல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் அவே காஞ்சி. உங்களுக்கு நார்த் இந்தியன் ஃபுட் வேணும்னா காஞ்சிக்கு வாங்க, சவுத் இந்தியன் ஃபுட் வேணும்னா தோசா ஹவுஸ் போங்க. பாய், இப்போ நான் சாப்பிட போறேன். ஹலோ மக்களே, we are in the beautiful city of Lucerne. ஜூரிக்ல இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துல இந்த லூசன் சிட்டி இருக்கு. நான் வந்து சவுத் இந்தியன் ஃபுட் வந்து ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த 20 நாள் டிராவல்னு சொல்லிட்டு கூகுள்ல தேடி கண்டுபிடிச்சி இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சேன். This is Dosa House. Dosa House, incidentally, come this side. Incidentally, Dosa House is owned by Chef Shivakumar, who I and he worked in Taj Coromandel in 1996. So 96ல இவர் வந்து சுவிட்சர்லாந்துல இருந்து செட்டில் ஆயிட்டாரு. ஸோ இவர்கிட்ட இங்க காஞ்சின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, பாதல்னு ஒரு இடத்துல ஒரு காஞ்சி ரெஸ்டாரண்ட் இருக்கு, லூசன்ல ஒரு காஞ்சி ரெஸ்டாரண்ட் இருக்கு. இங்க தோசா ஹவுஸ் சொல்லி லூசன்ல வச்சிருக்காரு. 140 cover restaurant. Believe me, மெட்ராஸ்ல இருக்கிற மாதிரி தோசை நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். தோசை, சாம்பார், சட்னி, வடை, இட்லி எல்லாம் அமேசிங்கா இருந்துச்சு. ஸோ நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஷெஃப் அங்க போய் சுவிட்சர்லாந்து ஃபுட்டு போடாதீங்க, சவுத் இந்தியன் ஃபுட் எங்க கிடைக்குதுன்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க. If you come to Zurich, 40 kilometre, 40 நிமிஷம், you should come to this place. Wonderful food. மெட்ராஸ்ல கிடைக்கிற மாதிரி ஃபுட் இருக்கு.